Part 1, Basics of English Grammar. 1. Nouns, பெயர்கள். English, nouns are the names of people, places, things, or ideas. தமிழ், பெயர்கள் என்பது மனிதர்கள், இடங்கள், பொருட்கள் அல்லது கருத்துக்களின் பெயர்கள் ஆகும். Examples: person, Ram, Ram. Place, Chennai, Chennai. Thing, book, புத்தகம். 2. Pronouns, சார்பு பெயர்கள். English, pronouns are used instead of nouns to avoid repetition. தமிழ், பெயரை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தாமல் இருக்க சார்பு பெயர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. Examples: he, she, it, they, அவன், அவள், அது, அவர்கள். 3. Verbs, வினைகள். English, verbs show action or state of being. தமிழ், செயல் அல்லது நிலையை குறிப்பிடுவதற்காக வினைகள் பயன்படுத்தப்படுகின்றன. Examples: eat, சாப்பிடு, run, ஓடு, is are, இருக்கிறது, இருக்கின்றனர். 4. Adjectives, பெயரெழுத்துகள். English, adjectives describe or give more information about a noun. தமிழ், பெயரை விளக்க அல்லது கூடுதல் தகவல் கூற பெயரெழுத்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. Examples: tall boy, உயரமான சிறுவன், red flower, சிவப்பு malar. 5. Adverbs, வினையெழுத்துகள். English, adverbs describe verbs, adjectives, or other adverbs. தமிழ், வினை, பெயரெழுத்து அல்லது மற்ற வினை எழுத்துக்களை விளக்க வினை எழுத்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. Examples: quickly, விரைவாக, very tall, மிக உயரம். 6. Prepositions, முன்னிலைச் சொற்கள். English, prepositions show the relationship between a noun pronoun and another word. தமிழ், பெயர் அல்லது சார்பு பெயர் மற்றும் மற்ற சொற்கள் இடையிலான உறவைக் காட்ட முன்னிலைச் சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. Examples: in, on, at, under, உள்ளே, மேல், அருகில், கீழ். 7. Conjunctions, இணைப்புச் சொற்கள். English, conjunctions connect words, phrases, or clauses. தமிழ், சொற்கள், சொற்றொடர்கள் அல்லது வாக்கியங்களை இணைக்க இணைப்புச் சொற்கள் பயன்படுகின்றன. Examples: and, but, because, மற்றும், ஆனால், ஏனெனில். 8. Interjections, உரைச்சொற்கள். English, interjections express emotions or sudden feelings. தமிழ், உணர்வுகளை அல்லது திடீர் பதில்களை வெளிப்படுத்த உரைச்சொற்கள் பயன்படுகின்றன. Examples: wow, oh no, அருவா, ஐயோ.
Part 2. Articles கட்டாய முன்னிலைச் சொல். Articles are used before nouns to show whether the noun is specific or general. 1. Types of articles கட்டுரைகளின் வகைகள். There are two types: definite article, தெளிவான கட்டுரை, the. Indefinite articles, தெளிவில்லாத கட்டுரை, a and an. 2. Indefinite articles, a an. English, use a before words that begin with a consonant sound. Use an before words that begin with a vowel sound. Tamil, a என்பது ஒலிப்புப் படிநிலையைப் பொறுத்து மிகத் தெளிவில்லாத ஒன்றைக் குறிக்கிறது, ஒற்றை எண்ணை குறிக்கும். An என்பது மௌன எழுத்து a, e, I, o, u கொண்டு தொடங்கும் சொற்களுக்கு முன் வரும். Examples: a book, ஒரு புத்தகம். An apple, ஒரு apple. A university, university, ஒலிப்பில் u என்பதால் a. 3. Definite article, the. English, used when referring to something specific or known to the reader listener. Tamil, the என்பது குறிப்பிட்ட அல்லது ஏற்கனவே அறிந்த ஒரு விஷயத்தை குறிப்பிடும்போது பயன்படுத்தப்படுகிறது. Examples: the sun, சூரியன், எல்லாரும் அறிந்தது. The book on the table, மேசையில் இருக்கும் குறிப்பிட்ட புத்தகம். Quick table, article. Use. Tamil meaning. Example. A. Before consonant sound. ஒற்றை ஒலிக்கேற்ப. A cat, ஒரு பூனை. An. Before vowel sound. ஒற்றை மௌன எழுத்து. An orange, ஒரு orange. The. For specific things. குறிப்பிட்ட ஒன்று. The moon, Chandran.